பொதுமக்கள் போராட்டம்,
தமிழ்நாடு முழுவதும் தீயாக மாறும், நிலவக்கூடிய ஆட்சி அடியோடு சரியும் என்று எச்சரிக்கை.
வாங்குறான், வாங்குறான், சியாவில வாங்குறான். நாங்க பயிர் வச்சா வெயிலுக்கு கடுமையான வெப்பத்துல முளைக்க மாட்டேங்குது. முளைச்சு மேல வந்தா மகசூல் கிடைக்கல. மகசூல் கிடைச்சா அறுவடும் போது பெருமழை வந்து எங்களை பாலடைச்சிருது, இல்லாட்டி வறட்சி வந்து எங்க வாழ்வாதாரத்தையே பறிக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சுற்றுச்சூழல் கெட்டு போனதுதான். தமிழ்நாடு அரசு இது போன்ற ஊழல் அமைப்பை உடனடியாக கலைத்திட வேண்டும். தமிழ்நாடு முதல்வர் சொல்றாங்க, சுற்றுச்சூழலுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசு எங்க அரசுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த அமைப்பு முழுவதுமாக கெடுத்து கொண்டிருக்கிறது. எல்லா ஓடைகள்லையும் கழிவு நீர், எல்லா ஆறுகள்லையும் ஆலைகளோட விஷநீர் பரவி கிடக்குது. தண்ணி இன்னைக்கு குடிக்கவே முடியல. விரைவில் ஆக்சிஜனையும் நாமெல்லாம் புட்டிகள் அடைச்சு சுவாசிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
இங்கே மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு குழுமம் கல்குவாரிகளுக்கு பதினஞ்சு லட்சமும், கிரானைட் குவாரிகளுக்கு ஐம்பது லட்சமும், நாசகார ஆலைகளுக்கு ஐந்து கோடி ரூபாயும் பணத்தை பெற்றுக்கொண்டு அனுமதி கொடுப்பது மட்டும்தான் எங்களுடைய வேலை. இங்கே திடீரென பெருவெள்ளம், திடீரென பெருமழை, திடீரென அதீத வெப்பம் அனைத்தும் இங்கே காலநிலை மாற்றம் என்பது போய் காலநிலை பிறழ்வு என்ற நிலை ஏற்படுவதற்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு குழுவும் தான் முழுக்க காரணம். இதன் சியாவில் இருக்கக்கூடிய அனைவரையும் லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும். ஏற்கனவே இந்த துறையிலே பணியாற்றிய ஒரு சூப்பர் பல கோடி ரூபாய் லஞ்ச பணம் பெற்றது அனைவருக்கும் தெரியும். இங்கே ஒவ்வொருவரும் பல நூறு கோடியை கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள். இல்லை என்றால் இந்த போராட்டம் இன்று இங்கு தொடங்கிய போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் தீயாக மாறும், நிலவக்கூடிய ஆட்சி அடியோடு சரியும் என்று எச்சரிக்கின்றோம். அரசு விதிகளை புறந்தள்ளி, அரசு விதிகளை புறந்தள்ளி, சட்ட விரோத கல்குவாரி, சட்ட விரோத கல்குவாரி.
தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் என்கிற சியா என்கிற அமைப்பு சென்னையில இந்த அருகில் இருக்கிற பனகல் மாளிகையில அமைந்திருக்கிறது. இந்த அமைப்பு தான் தமிழ்நாடு முழுவதும் செய்யப்படக்கூடிய தொழில்களுக்கு, குவாரிகளுக்கு, கல் குவாரி, மணல் குவாரி, சுண்ணாம்பு குவாரி, பெருந்தொழில்கள் அனைத்துக்குமே சுற்றுச்சூழல் அனுமதி இங்க தான் கொடுக்கறாங்க. சுற்றுச்சூழல் அனுமதி கொடுக்கும்போது பொது கருத்து கேட்பு கூட்டம் நடத்துறாங்க. அந்த பொது கருத்து கேட்பு கூட்டத்தில் பல்வேறு சட்டங்கள் விதிகள் மீறப்படுகிறது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி வருகிறோம். அவை அனைத்தும் மினிட்ஸாகவும் இடம் பெற்றிருக்குது, அவங்க வெப்சைட்லயே இருக்குது.
ஆனாலும் சட்டங்களையும் விதிகளையும் மீறி சுற்றுச்சூழலை புறந்தள்ளி இன்னைக்கு காலநிலை மாற்றம் என்பது விவசாயிகளை கடுமையாக பாதித்திருக்கிறது. நாங்க பயிர் வச்சா வெயிலுக்கு கடுமையான வெப்பத்துல முளைக்க மாட்டேங்குது. முளைச்சு மேல வந்தா மகசூல் கிடைக்கல. மகசூல் கிடைச்சா அறுவடும் போது பெருமழை வந்து எங்களை பாலடைச்சிருது, இல்லாட்டி வறட்சி வந்து எங்க வாழ்வாதாரத்தையே பறிக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சுற்றுச்சூழல் கெட்டு போனதுதான். சுற்றுச்சூழல் கெட்டு போனதுக்கு தமிழ்நாட்டு அளவுல இந்த அமைப்பு சியா அமைப்பு தான் முழு முதற் காரணமாக இருக்கிறது. ஏற்கனவே குவாரிகள் சங்க தலைவர் ஏக்கராவுக்கு பத்து லட்சம் ரூபாய் வாங்கிட்டு இருந்த அமைப்பு அனுமதி கொடுப்பதாக பொது வெளியிலே குற்றம் சாட்டி இருக்கிறார். அனைத்து காணொலிகளும் வெளியில இருக்கிறது. ஆக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு இவர்கள் அனுமதி கொடுத்து தமிழ்நாட்டை பாலைவனமாக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஊழல் அதிகாரிகள். இங்க இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் வீட்டில் மட்டும் ஐநூறு கோடி ரூபாய் கணக்கில் வராத பணம் பிடிபட்டிருக்கிறது. முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது. இப்பேற்பட்ட மோசடியான ஆணையத்தை கலைத்துவிட்டு அந்த அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து புதிய நல்லவர்களை சுற்றுச்சூழலைப்படி சட்டங்களின்படி சரியாக இயங்குபவர்களை நியமிக்க கோரி இன்று விவசாய சங்கங்கள், சுற்றுச்சூழல் அமைப்புகள், பொதுநல அமைப்புகள் சார்பிலே இங்கு தொடர் காத்திரு போராட்டம் நாங்கள் நடத்த இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு இது போன்ற ஊழல் அமைப்பு உடனடியாக கலைத்திட வேண்டும். தமிழ்நாடு முதல்வர் சொல்றாங்க, சுற்றுச்சூழலுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசு எங்க அரசுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த அமைப்பு முழுவதுமாக கெடுத்து கொண்டிருக்கிறது. எல்லா ஓடைகள்லையும் கழிவு நீர், எல்லா ஆறுகள்லையும் ஆலைகளோட விஷநீர் பரவி கிடக்குது. தண்ணி இன்னைக்கு குடிக்கவே முடியல, காசுக்கு வாங்கி தான் குடிச்சிட்டு இருக்கிறோம். விரைவில் ஆக்சிஜனையும் நாமெல்லாம் புட்டிகள் அடைச்சு சுவாசிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பத்தி எந்த ஆய்வையுமே இதுவரைக்கும் இந்த அமைப்பு செய்யவில்லை. என்ன பாதிப்பு, இதற்கு தீர்வு என்ன, மக்கள் எப்படி இருக்கணும், நிறுவனங்கள் எப்படி செயல்படணும், எந்த பாதிப்பும் இவர்கள் ஆய்வு செய்யாமல் இருக்கிறார்கள்.
அரசு விதிகளை புறந்தள்ளி, அரசு விதிகளை புறந்தள்ளி.
எனவே இனி காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த சியா அமைப்பை ஊழல் இல்லாத அமைப்பாக, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற அமைப்பாக தமிழ்நாடு அரசு மாற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் இன்னைக்கு பல்வேறு அமைப்புகள் ஒருங்கிணைந்து தொடர் காத்திரு போராட்டத்தை நடத்தி வந்திருக்கிறோம். எனவே இங்க இருக்கக்கூடிய ஊடக நண்பர் அனைவரும் இந்த செய்தி தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு செல்லும் வரை செய்தியை வெளியிட்டு இந்த பொதுமக்கள், விவசாயிகள், சுற்றுச்சூழல் அமைப்புகளுடைய போராட்டத்தை பொதுமக்களுக்கும் அரசின் கவனத்திற்கும் கொண்டு சேர்க்க வேண்டுமாய் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.